நேற்று நைட் டைம் கொடுத்தேன். அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமோ போட்டுக்கு. நாளைக்கு காலையில 6 மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன். என்னுடைய முகநூல்ல இருந்து கெட் அவுட் ஸ்டாலின், தமிழ்நாட்டிலிருந்து ஸ்டாலின் வெளியே போ. ஆட்சி செய்ய தெரியல, சட்டம் ஒழுங்க பாதுகாக்க முடியல, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தரமான எந்த ஒரு வசதியும் இல்லை. அதனால ஸ்டாலின் அவர்களே நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில 6 மணிக்கு என்னுடைய முகநூல்ல கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கும். இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டீங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சு நாளைக்கு 6 மணியிலிருந்து பிஜேபியினுடைய காலம். நாங்க எவ்வளவு போடுறோம் குறிப்பெடுத்து கணக்கு பாருங்க. நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம். நாளானைக்கு காலையில இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரலாம். இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன், திமுக காரர்களுக்கு கொடுத்தாச்சு, எவ்வளவு வேணுமோ போட்டு. நாளைக்கு எங்களோட நாள், நாளைக்கு எங்களோட நாள் காலையில 6 மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின். நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமா நீ ட்வீட் போட்டு சவால் விடுறோம். ஏன்னா நம்முடைய அரசியல் இப்படி தாங்க இருக்கும், யாரையும் பயந்தலாம் இல்லை. அதே போல அண்ணன் கேட்ட கேள்வி, அண்ணா நகர் 26ஆம் தேதிக்கு மேல திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கேன், கும்பமேளா போயிட்டு வந்து நேரத்தை இடத்தை அண்ணா சாலையில இங்க வந்து காட்டுச்சு. மொத்தம் பொதுவா அண்ணா சாலையில நான் வர்றதெல்லாம் சொல்ல முடியும், வர்றேன், இடத்த சொல்லு, ஒரே ஆள் வர்றேன், எல்லாம் தடுக்கிறது. அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பாணியில தான் இனி பதில். மரியாதை கொடுத்தா மரியாதை, மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வாயிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டமாக வரக்கூடிய வார்த்தையில மரியாதை இருக்காது.
சார்,
கும்பமேளா போறவங்களுக்கு போதிய வசதி ஏற்படுத்தி தராதனால தமிழகத்திலிருந்து போன விளையாட்டு வீரர்கள் கூட ட்ரெயின்ல.
நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி ஐயா முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார். ஆனால் இப்படியே நீங்க பேசி திரி, தமிழ்நாட்டு மக்கள் தொகையை விட 9 மடங்கு, ஒரு மாநிலத்தை விட 9 மடங்கு மக்கள் ஒரு இடத்துல சேர்றாங்க. அதை அங்கே ஒரு முதலமைச்சர் நிர்வாகம் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். இப்படியே பேசுங்க, இப்படியே பேசுங்க. 70 கோடி பேர் ஒரு இடத்துக்கு போகும் பொழுது ட்ரெயின்ல போறாங்க, பிளைட்ல போறாங்க, பஸ்ல போறாங்க, கார்ல போறாங்க. அத்தனை பேர்த்துக்கு உலகத்திலேயே, உலகத்தினுடைய சரித்திரத்துல எங்கேயும் 70 கோடி பேர் உலகத்தினுடைய சரித்திரத்துல சேர்ந்தது இல்லை. மெக்கா சவுதி அரேபியா 2 கோடி, திருப்பதி ஒரு வருஷம் ஃபுல்லா 3 கோடி, ஒரு வருஷம் ஃபுல்லா திருப்பதி 3 கோடி. ஒரு இடத்துல ஒரு மாசத்துல 70 கோடி பேர்னா சாதாரண நம்பரா? ஆனால் இப்படியே பொய்யை சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர் பேசிக்கிட்டு இருக்கட்டும், மக்களுக்கு உண்மை தெரியும், அவர் பார்த்து
சார், நீங்க காவல்துறை அதிகாரிகள் வந்து விருது வச்சிருக்கீங்க. ஆனா தமிழ்நாட்டுல குட்காவும் கஞ்சாவும் தாராளமாக கிடைக்குன்னு சொல்றாங்க. ஆனா வர்றது பூராமே கர்நாடக மாநில தான் வருதுன்னு சொல்றாங்க. இதை தடுக்கிறதுக்கு கர்நாடக அதிகாரிகள் அட்மிட் பண்ண போறீங்க?
தமிழ்நாட்டில் bjp சிஎம் ஆவாங்க. தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா.
தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 ஆட்சி ஒரே வாய்ப்பா தான். நான் பத்திரிகையில 1000 சொல்லலாம். நாங்கள் வந்தால் மட்டும்தான் இதற்கு விமோசனம். கஞ்சா குட்கா என்னென்ன இருக்கோ இரும்பு கரத்தை கொண்டு அடக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி. அதற்கு மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
பாலியல் குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு, பாலியல் குற்றங்கள் கல்வி நிலையங்கள் பூரா கற்பழிப்பு கூடங்களா மாறுறதுக்கும் போக்சோ ஆக்ட் அதிகரிக்கிறதுக்கும் என்ன சார் காரணம்?
ஆனா இரண்டு காரணங்கள்னா, ஒன்று சமூக வலைத்தளம், அதனுடைய பரவல் வந்து இந்த கல்லூரி மாணவர்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. நம்ம எல்லா இடத்துலையும் காவல்துறையை நாம் குறை சொல்றோம், காவல்துறை இன்னும் கடுமையா பணி செய்யணும், சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்றோம். ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் சமூக வலைதளத்துல ஆபாசமான விஷயங்கள் எல்லாருடைய இல்லத்திற்கு வாசலை தாண்டி செல்போனுக்குள்ள வந்து உட்கார்ந்து உலகம் அந்த மாதிரி மாறிடுச்சு. நம்முடைய குழந்தைகளுக்கும் நல்லது கெட்டது சொல்றதுக்கான அந்த குடும்ப சூழல் கெட்டு போச்சு. ஒரு தாத்தா பாட்டியோ ஒரு குடும்பத்துல பெரியவங்க உட்கார்ந்து நல்லது கெட்டது பேசுறதுக்கான நேரம். ஒரு பையன் வீட்டுக்குள்ள இருக்கான், பொண்ணு வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னா கூட அப்பா அம்மாவுக்கு பையன் பொண்ணு என்ன படிக்கிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா ரூம்குள்ள போயிடுறாங்க, காலேஜுக்கு போறாங்க, கண்காணிப்பு இல்லை. ஆனால் இன்னைக்கு தமிழகத்துல ஒரு பக்கம் காவல்துறையால் தடுக்கக்கூடிய குற்றங்கள் அதிகமாகி அது சரி பண்ணும். இன்னொரு பக்கம் காவல்துறையால் தடுக்க முடியாத குற்றங்களும் அதிகமாயிட்டு. கல்லூரி மாணவர்கள் கோயம்புத்தூர்ல 7 பசங்க ஒரு பொண்ணு, அந்த 7 பசங்களும் 4 காலேஜ்ல படிக்கிறாங்க. அந்த 7 பேரும் வெளியே ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. இந்த பாப்பா இன்னொரு பக்கம், அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா அதெல்லாம் நடக்கக்கூடாத நிகழ்வு. சமுதாயம் கெட்டுவிட்டது என்பதற்கு ஒரு உதாரணம். அன்னைக்கு சமீபத்துல பார்த்தேன், 15 வயது ஒரு பெண் கர்ப்பமாயிட்டாங்க. கர்ப்பமாயி 6 மாசத்துல தான் அம்மாவுக்கே தெரியுது. இது எப்படி அப்பா அம்மாவுடைய கண்காணிப்பு இருக்கணும். செல்போன்ல என்ன பாக்குறாங்க, செல்போன்ல எப்படி பயன்படுத்துறாங்க, யார் அவங்க நண்பர்கள், வீட்டுக்கு யாரை கூட்டிட்டு வர்றாங்க, இது எல்லாம் கூட கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு. ஆனால் நம்ம கடமையும் நம்ம தவற விடக்கூடாது. நம்ம காவல்துறையின் மீது குற்றம் சுமத்துகின்றோம் ஒரு பக்கம், அப்பா அம்மாக்களாக நம்முடைய கடமை தவறவிடக்கூடாது. இதுக்கு அடுத்தது கல்லூரியில கொஞ்சம் ஆன்மீகத்தையும் கொண்டு வரணும். நல்ல வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை. இந்து மதம் 2 class of share, class A share, class B share. எங்களை பொறுத்தவரை ஒரே தொண்டன் தான் நாங்கெல்லாம். மோடியும் தொண்டன் தான், அண்ணாமலையும் தொண்டன் தான், KP ராமலிங்கமும் தொண்டன் தான். திமுக மட்டும்தான் சாதாரண தொண்டை, போஸ்ட் ஒட்டுற தொண்டை, கும்பிடு போடுற தொண்டை, அறிவாலயத்துக்கு வெளியே கை கட்டுற தொண்டை, உதயநிதிக்கு பூஜா கூப்பிடுற தொண்டை, இன்பநிதி வாழ்கன்னு சொல்ற தொண்டை, அதுக்கப்புறம் சேகர் பாபு போன்றவர்கள் முதலமைச்சர் போகும்போது பள்ளி மாறி ஒட்டிக்கிட்டு தொத்திக்கிட்டு போற தொண்டை, அதற்கப்புறம் இன்னும் தலைவர்கள் முதலமைச்சர் காருக்கு பின்னாடி 10 பேரு அரணை மாதிரி ஒட்டிக்கிட்டு போற தொண்டை. அதை தாண்டி குடும்ப ஆதிக்க தொண்டை, அதை தாண்டி முதலமைச்சர் தொண்டை. அவங்ககிட்ட கிட்டத்தட்ட 15 வெரைட்டி தொண்டர் இருக்கு. 15 வெரைட்டில ஏதோ ஒரு தொண்டனை கூட்டிட்டு வா பாத்துக்கலாம். எங்ககிட்ட ஒரே ஒரு தொண்டன் தான். பாரதிய ஜனதா கட்சியில எல்லோரும் சாதாரண தொண்டர்கள் தான். மோடி வந்தாருன்னா பள்ளி மாதிரி நாங்க யாரும் ஒட்டிட்டு போக மாட்டோம். மோடி வந்தாலும் அமித்ஷாஜி வந்தாலும் கௌரவமாக ஒரு சீட்டு கொடுத்து சரிக்கு சமமாக ஒரு தொண்டரை அழைத்து செல்லக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனால இந்த 15 கேட்டகரி, ஆனா இந்த 15 கேட்டகரி தொண்டை, பள்ளி தொண்டன்ல இருந்து கும்பிடு போற தொண்டன்ல இருந்து பூஜா தொண்டன்ல இருந்து ஏதாச்சும் ஒரு தொண்டன் அண்ணன் சேகர் பாபு கொண்டு வரட்டும். மதம் மாறியவர் சேகர் பாபு. ஏன்னா அம்மா கடவுள்னு சொன்னவர் எனக்கு கலைஞர் ஐயா கடவுள்னு மதம் மாறி இந்த பக்கம் வந்தவர். அதனால அவரு எனக்கு அட்வைஸ் கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில திருந்தும் அளவுக்கு நான் இன்னும் தரம் தாழவில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
சார், மதமாற்றம் செயல்கள் தமிழ்நாட்டில் அதிகரிச்சு வருது சார். எங்க அங்காங்கே வந்து அரசு மருத்துவமனைகளை கூட மதமாற்றம் செயல்கள்
இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், எந்த மதமாக இருந்தாலும் எல்லா மதமும் எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய முக்கியம். நேற்று நான் திருப்பதியில இன்டர்நேஷனல் டெம்பிள் ப்ரோக்ராம்ல பேசினேங்க. நான் உலகத்துல இருக்கக்கூடிய வல்லுநர்களா இருந்தாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்து மதத்துல ஏற்றத்தாழ்வு இல்லை, ஆனா சில இடத்துல ஏற்றத்தாழ்வு போயிட்டு இருக்கு. அதை எடுக்க வேண்டிய பொறுப்பு இந்து மதத்தில் பிறந்த ஒரு ஒருத்தருக்கு இருக்கு. எல்லாருக்கும் கடவுளை பொறுத்த வரைக்கும் சமந்தான். பணம் இருக்கிறவங்க கடவுளை முன்னாடி போய் பார்க்கலாம், பணம் இல்லாதவங்க கடவுளை பின்னாடி இருந்து பார்க்கணும். அது எனக்கு ஏற்புடையது இல்லை. அதனால ஒரு ஒரு மதமும் தன்னை போகின்ற போக்குல தன்னை சரிப்படுத்திக்கிட்டே போகணும். நமக்கு தெரியாம அந்த மதத்துக்குள்ள தவறான சில விஷயங்கள் வந்துடும். ராஜா ராம்மோகன் ராய் அவர்கள் காலத்திலிருந்து பாத்தீங்கன்னா எல்லோருமே மதத்துக்குள்ளே, இந்து மதத்துக்குள்ளேயே ரிஃபார்மரா இருந்து சரி பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இன்னைக்கும் தமிழகத்துல கோவிலுக்குள்ள சில சமுதாயத்தை சார்ந்தவர்கள் போக முடியாத நிலைமை இன்னைக்கு இருக்கு. அதை சரி பண்ண வேண்டிய கடமை இந்து மதத்தில் பிறந்த ஒருவருத்தருக்கு இருக்கு. அதே மாதிரி விஐபி கலாச்சாரம், ஒரு கடவுளை இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இருக்கு. அது இஸ்லாம் மதத்துல இருக்கவங்களுக்கு அது இருக்கு, கிறிஸ்தவ மதத்துக்கு இருக்கு. எனக்கு ஆல்டர்ல இவங்க தான் போக முடியும், சர்ச்சு கோயர்ல நான் தான் சிங் பண்ண முடியும் அப்படிங்கிற பிரச்சனை மற்ற மதத்திலும் இருக்கு. எல்லா மதமும் சகோதரத்துவம், சமத்துவம் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்கன்னா எல்லா மதமும் நிம்மதியா இருக்கும். சரிங்கண்ணா, thank you. அண்ணா சாப்பிட்டு போயிடுவோம்.